ஆமென். மூன்றாவது ஒரு காரியத்தை சொல்ல விரும்புகிறேன். ஏன் நீங்க கேட்டது போல செய்யல தெரியுமா? ஆமென். ராஜாவின் மனுஷன் கேட்டது ஒன்று, என் வீட்டுக்கு வந்து என் பிள்ளை எழுப்புங்க. ஆண்டவர் செய்தது ஒன்று, நீ போ, உன் பிள்ளை பிழைப்பார். ஏன் ஆண்டவரை நான் கேட்டது போல நடத்தாம உங்க இஷ்டம் போல நடத்துறீங்க, என் சித்தம் போல என்ன எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு ட்ராக்ல கொண்டு போவீங்கன்னு பார்த்தா ஏதோ ஒரு ட்ராக்ல, எனக்கு புரியாத ட்ராக்ல கொண்டு போறீங்க. இந்த சம்பவங்கள் நடந்து முடித்ததும் ஐம்பத்தி மூன்றாவது வசனம் சொல்லப்படுகிறது கடைசியில, அவனும் அவன் வீட்டார் அனைவரும் விசுவாசித்தார்கள். உன்னை மட்டும் விசுவாசிக்க வைக்கிறதற்கல்ல, உன்னை சுற்றி இருக்கிற அநேகரை விசுவாசிக்க வைப்பதற்காக. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஹல்லேலூயா. ஏங்க ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், நீங்க நினைச்சது போல காரியம் நடந்துச்சுன்னா உங்க கூட இருக்கிறவங்க விசுவாசிப்பாங்களா? இப்போ உங்களை என்ன சிச்சுவேஷன்ல கொண்டு வந்திருக்கிறார்? இனி இது உனக்கு நடக்காது அப்படிதானே கொண்டு வந்திருக்கிறார். இப்போ இது நடந்துச்சுன்னா விசுவாசிப்பாங்களா? கொண்டு வந்துட்டார். ஆமென். ராஜாவின் மனுஷன் கேட்டது போல ஒருவேளை நடந்துச்சுன்னா பார்க்கிறவங்க என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, இது இவருக்கு செய்ய முடியும். ஆனா நீ கேட்காதது போல், நீ கேட்டதுக்கு மாறா உன்னை நடத்துறார்னா உன்னை விசுவாசிக்க வைக்கிறதுக்கு மட்டுமல்ல, உன்னோடு இருக்கிற அநேகரை விசுவாசிக்க வைக்கிறதற்காக. எத்தனை பேர் நம்புறீங்க இந்த காலை நேரத்துல இந்த காரியத்துல என்னோடு இருக்கிற அநேகர் இயேசுவை காண போகிறார்கள் என்று நிச்சயம் உள்ளவர்கள் ஆர்ப்பரிப்போடு ஆண்டவருக்கு மகிமை செலுத்துக பார்க்கலாம். குளோராபாலா ஷகதா ரபாலா ஹந்தலா ரகபலதரா லிக்கரபலப ஷலதரியா. நீ நம்பி போ, நீ நம்பி போ. நீ சந்திக்கிறதுக்கு முன்பாக வார்த்தை சந்திக்க போகிறது. இன்று சில காரியங்களை நீ சந்திப்பதற்கு முன்பாக அவர் சொன்ன வார்த்தை சந்திக்க போகிறது. ஹல்லேலூயா. ஆண்ட வேலை இந்த வார்த்தையை ஆமே தைரிய பலிபீடத்திலிருந்து தைரியமா சொல்றேன். இயேசுவின் நாமத்தில் யார் இந்த வார்த்தையை விசுவாசிக்கிறீங்களோ ஆண்ட வேலை கேட்க வைப்பா, ஆண்ட வேலை கேட்க வைப்பா. டிசம்பர் முப்பத்தி ஒன்னு வர போகாது. நீ ஆண்ட வேலை சிலவைகளை கண்டு சுதந்திரிக்க போகிறா இயேசுவின் நாமத்தினாலே. குளோரா பல சகதரியாதரா. நான் நம்பும் தெய்வம் இன்னார் என்று அறிந்ததா என் நம்பிக்கை வீணாக போகாதே. நான் நம்பும் தெய்வம் சில என் நம்பிக்கை வீணாக போகாது, என் நம்பிக்கை வீணாக போகா. என் இயேசுவே, என் இயேசுவே, நான் நம்பும் ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் உம்மை நம்பி செல்லுகிறார்களப்பா. ஓ என் இயேசுவே, என் இயேசுவே, நான் நம்பும் தெய்வமே, நம்பினோர்க்கு நான் நம்பும் தெய்வம், நான் நம்பும் தெய்வம் அறிந்ததால் என் நம்பிக்கை ஓரி மலகதரானா நம்பும் தெய்வம் இன்னார் என்று. ஓ என் நம்பிக்கை. ஒரு சில நிமிடங்கள் முடிந்தவர்கள் முழங்கார் படியிட்டு மற்றவர்கள் நீங்கள் எழும்பி நிற்கலாம். ஹல்லேலூயா. ஒரு ஒரு ஐந்து நிமிடங்கள் ஒரு ஜெபத்தை ஏறெடுத்து விட்டு நாம் ஆண்டவரை ஆராதிக்க போகிறோம். அந்த ராஜாவின் மனுஷன் ஆண்டவரிடத்தில் வந்து இப்ப என்ன என்ன நடக்கணுமோ அதை கேட்கிறார். என்ன நடக்கணுமோ அதை கேட்கிறார். எல்லாரும் கண்களை மூடி, இந்த ஆண்டுல உங்களுக்கு என்ன நடக்கணும், என்ன நடக்கணும், அந்த காரியத்தை முதலாவது ஆண்டவர் சமூகத்தில் வைங்க. ஆண்டவரே, அந்த காரியம் நடக்கிறதுக்கு எனக்கு இப்படி செய்யுங்கன்னு கேட்காதீங்க. இந்த காரியம் நடக்கணும் ஆண்டவரே, அவ்வளோ சொல்லிருங்க. எசேக்கியாவை போல அந்த நிரூபத்தை ஆண்டவர் முன்பாக வைத்து அவரை மட்டும் பாருங்க. இது நடக்கணும்ப்பா, இது நடக்கணும், இந்த ஆண்டுல இது நடந்தாகணும்ப்பா. சில காரியங்கள் நடந்தே ஆகணும்னு சில உள்ளங்களுக்கு இருக்குது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஏன் வீட்டுக்கு அழைக்கிறான் என்றால், இது இன்னும் தாமதித்தா என்ன வேணாலும் நடக்கலாம் ஆண்டவரே. ஆமென். இந்த ஜெபத்தை ஒரு ஐந்து நிமிடங்கள் நீங்க ஆண்டவர்ட்ட ஓப்பனா பேசுங்க. நல்ல தகப்பன் அவர், இந்த காரியம் நடந்தாகணும் ஆண்டவரே, இந்த காரியம் நடந்தாகணும் ஆண்டவரே. உங்கள் கண்ணீரை ஆண்டவர் சமூகத்திலே ஊற்றுங்கள். இந்த காரியம் நடந்தாகணும் ஆண்டவரே, இனியும் தாமதிக்காதீங்கப்பா. உம்மை நம்பி வந்திருக்கிற ஆண்டவரே, இந்த ராஜாவின் மனுஷனை போல உம்முடைய பாதத்தில் வந்து விழுந்து கிடக்க. ஒரு பலா அந்த ரக ரிகாபலா ஷிகாரா பலா லிகாராபா ஹந்தல ரகபாபா ரிபராகதரா. இயேசுவின் நாமத்தில் நான் விசுவாசிக்கிறேன். இன்னைக்கு என்னென்ன சொல்லி ஜெபிக்கிறீங்களோ ஆண்ட வேலை கர்த்தர் கேட்க வைப்பார். இந்த வருஷத்தை ஆண்ட வேலை உன் காதுகள் கேட்கும், உன் காதுகள் கேட்கும். அவர் சொன்ன வார்த்தை சந்திக்க போகிறது. அவர் சொன்ன வார்த்தை சந்திக்க போகிறது. இந்த வருஷத்துல நீ அதை சந்திப்பதற்கு முன்பாக அவர் சொன்ன வார்த்தை அந்த காரியத்தை சந்திக்க போகிறது.
ஹந்தல ரபா ரிகாபா. அந்த மனுஷனை போல அவர் சொன்ன வார்த்தையை நம்பி போனான், நம்பி போனான். திரும்ப இதே இடத்துக்கு போறேனே ஆண்டவரே, திரும்ப இதே நபர்களை முழிக்க போறேனே அப்பா. அவன் சொன்ன வார்த்தையை நம்பி போனான். ரெண்டு கரத்தை உயர்த்தி, உங்க வார்த்தையை நம்பி போறேன் அப்பா, உங்க வார்த்தையை நம்பி போறேன், உங்களை நம்பி உங்க வார்த்தையை நம்பி போறேன். இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் நாமத்தில், இயேசு இந்த வார்த்தை உங்களுக்கு சாட்சியாய் மாறும். அவன் போகையில் கேட்டான், அவன் போகையில் கேட்டான். நீ போகையில் கேட்க போகிறாய். கர்த்தருடைய அதிசயம் விளங்கிட்டு, கர்த்தருடைய அதிசயம் விளங்கிட்டு. லாப்ரா லாபா ஷகதா ராதா. நல்ல கைகளை தட்டி ஆன் the வேலை, ஆன் the வேலை, இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் நாமத்தில். ஆன் the வேலை உன் கண்கள், ஆன் the வேலை உன் கண்கள் அதிசயத்தை காணும். ரிபல பல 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 ப ஷகத ரபல கத ரியாத ரபல பல லேப்ரா பல ஹந்தல ரகபல கத ரியாத லிகரா. இந்த காரியம் நடந்து விட்டது. அவர் சொன்ன அந்த நேரத்திலே, அவர் பேசின அந்த நேரத்திலே, இயேசுவின் நாமத்திலே, இயேசுவின் நாமத்திலே. ரிபா லாபா ரகபா ஷிகதா ரபா லிகரபலா ஹந்தலா ரிபலா தரே லிகரபலா ஷிகத ரிபலா கத ரியாதரா லிப்ரா பலா பலா. இந்த ஜனவரி எட்டாம் தேதி காலை பதினோரு மணிக்கு அவர் பேசுற வார்த்தை நிறைவேறிட்டு, நிறைவேறிட்டு, நிறைவேறிட்டு. ரிபால பல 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 ப ரிகர பல கத ரிபல ப சந்தல ரபல ப லிகர பல பல ப ஷதர பல ப ஓ ரிமம கத ரே தலரா ரிமா கத ரே. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இந்த ஜனவரி எட்டாம் தேதி காலை பதினோரு மணிக்கு இந்த பலிபீடத்திலிருந்து கர்த்தர் எனக்கு சொன்ன வார்த்தை நிறைவேறிட்டு, நிறைவேறினது. அவர் சொன்ன வார்த்தை எனக்கானதை சந்தித்திருக்கிறது, எனக்கானதை சந்தித்திருக்கிறது, எனக்கானதை சந்தித்திருக்கிறது. இயேசுவின் நாமத்திலே, இயேசுவின் நாமத்திலே. ரிபாலா பாரா ஷகத ரிபலா கதரா ஓ ரிமல கதரியாதரா ரிமல கதரா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமென். அவர் நடத்துறது வித்தியாசமா இருக்கலாம், ஆனா நிறைவேற போறது ஒண்ணுதான். என்ன சொன்னாரோ அதுதான் நிறைவேற போகிறது. நீ கேட்டது போல உன்னை நடத்தவில்லை சகோதரா, நீ கேட்டது போல உங்களை நடத்தவில்லை சகோதரி. ஆனா ஒன்றை எழுதி வைத்துக்கொள், நிறைவேற போகிறது ஒன்றுதான், அவர் செய்ய போகிறது ஒன்றுதான். லப்ரபலா கத ரிபலா ஹந்தல ரிபலோ ரிபலகத ரியாதரா. நான் நம்பும் தெய்வம் இன்னார் என்று அறிந்ததா என் நம்பிக்கை வீணா. அப்படியே எழும்பி நிற்கலாம் எல்லாரும் தேவ சமூகத்திலே. நான் நம்பும் தெய்வம் இன்னார் என்று அறிந்ததா என் நம்பிக்கை. ஹல்லேலூயா. அவன் நம்பி போனா. இயேசுவின் நாமத்தில் இந்த வார்த்தையை சபைக்கு ஆண்டவர் பேசும்படி, அவன் நீ என்ன நம்பி போ, நீ என்ன நம்பி போ. ஹல்லேலூயா. ஏன் நம்பி போனான் என்றால், இந்த வார்த்தை சொன்னது சீஷர்கள் அல்ல, ஆண்டவர் பேசியிருக்கிறார். என் கூட பேசினது சாதாரண மனுஷன் அல்ல, எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிறவர் அவர் பேசியிருக்கிறார். நம்பி போங்க, நம்பி போங்க. நல்ல கைகளை தட்டி, என் இயேசுவே நான் நம்பும் தெய்வமே, நம்பினோர்க்கு தஞ்சம் அவரே. என் இயேசுவே நான் நம்பும் தெய்வமே, நம்பினோர்க்கு தஞ்சம் அவரே. நான் நம்பும் தெய்வம் இன்னார் என்று அறிந்ததா என் நம்பிக்கை வீணாக போகாதே. நான் நம்பும் தெய்வம் இன்னார் என்று அறிந்ததா என் நம்பிக்கை வீணாக. வறண்டு போன வாழ்வானாலும், வறண்டு போன வாழ்வானாலும் பரவாயில்லை, அது நிச்சயமாக செழிக்க செய்திடுவா. கசந்து போன கசந்து போன வாழ்வானாலும் பரவாயில்லை, அவர் நிச்சயமாக மகிழ்ச்சியாக்கி. வறண்டு போன வாழ்வானாலும், வறண்டு போன வாழ்வானாலும் பரவாயில்லை, அவர் நிச்சயமாக. கசந்து போன கசந்து போன வாழ்வானாலும் பரவாயில்லை, அவர் நிச்சயமாக. துளிர் விடாத துளிர் விடாத வாழ்வானாலும் பரவாயில்லை, அவர் நிச்சயமாக துளிர்க்க செய்திடுவார். இடிந்து போன வாழ்வானா பரவாயில்லை, அவர் நிச்சயமாக கட்டி எழுப்பிடுவார். துளிர் விடாத துளிர் விடாத வாழ்வானாலும் பரவாயில்லை, அவர் நிச்சயமாக துளிர்க்க செய்திடுவார். இடிந்து போன ஓ அவர் நிச்சயமாக. நல்ல கைகளை தட்டி, என் இயேசுவே நான் நம்பும் தெய்வமே, நம்பினோர்க்கு தஞ்சம் அவரே.